சென்னை மணலியை சேர்ந்தவர் சங்கர். முப்பத்தெட்டு வயசு இவருக்கு. இவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு வராரு. இவருடைய மனைவி நேம் ஆஷா. இவங்களுக்கு முப்பது வயசு. இவங்களும் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில் ஆஷா வேலைக்கு போகிறது சங்கருக்கு பிடிக்கல. அதனால் ஆஷாவை வேலைக்கு போகாத அப்படின்ட்டு சங்கர் தடுத்திருக்காரு. இதனிடையே கடந்த பன்னெண்டாம் தேதி இது சம்பந்தமாக ரெண்டு பேருக்கும் தகராறு ஏற்பட்டு இருக்கு. ஆனால் ஆஷா சங்கர் சொன்னதை கேட்காம வேலைக்கு போயிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைஞ்ச சங்கர் தன்னுடைய ரெண்டு மகள்கள் கூட தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இந்த நிலையில வேலைக்கு போன ஆஷா வீடு திரும்பல. அவங்க எங்கே போனாங்கன்றதும் தெரியல. ஆஷாவுடைய செல்போனுக்கு தொடர்பு கொண்ட போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்துச்சு. இதனை அடுத்து இறந்து போன மூன்று பேருடைய உடல்களையும் ரிலேஷன்ஸை எரிச்சிட்டாங்க. இதற்கிடையே கணவன் மகள்கள் இறந்த தகவலை அறிஞ்சு திரும்பி வந்த ஆஷா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில் கடன் தொல்லை, கணவர் கூட தகராறு காரணமாக அதிகமான தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு பஸ்ஸில் ஏறியதாகவும் கண்முழிச்சு பார்க்கும்போது கோவையில் இருந்ததாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து ஆஷாவுடைய பேரண்ட்ஸ் தங்களுடைய மருமகன் மற்றும் பேத்திகள் சாவுக்கு காரணமாக இருந்த ஆஷாவை ஏற்க மறுத்துட்டாங்க. கணவர் மற்றும் மகள்கள் இறந்த நிலையில பெற்றோரும் கைவிட்டதால அவங்க விபரீத முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஆஷாவை பெண்கள் காப்பகத்தில் போலீசார் ஒப்படைச்சிருக்காங்க. தற்போது தன்னுடைய அலட்சியத்தாலும் அதிகார போக்காலும் கணவன் மகளை இழந்து அனாதையா நிற்கிறாங்க ஆஷா. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.